வணக்கம்ங்க. இன்றைக்கி சிறுகீரை அறுவடைங்க. விதைச்சது மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்குதுங்க. அதுக்கான எந்த ஒரு பராமரிப்புமே இல்லை. இப்போ பார்த்தா விளைஞ்சு நிற்கிது. சரி அறுத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தாச்சுங்க. என்னடா ஒரு பூச்சியுமே காணோம், எல்லாமே சுத்தமாக இருக்குது அப்படின்னு ஒரே யோசனைங்க. இந்த கெடுவதுக்கு எந்த ஒரு மூலிகை பூச்சி விரட்டியோ எந்த ஒரு தெளிப்பானோ எதுவுமே கொடுக்கலிங்க. அது போக்கில் விட்டாச்சுங்க, வர்ற மாதிரி வரட்டு அப்படின்னு வந்து பார்த்தா நம்மளுக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குதுங்க. என்னடா இத்தனை சுத்தமாக இருக்குது அப்படின்னு இருந்ததுங்க. கடுகு விளைஞ்ச கீரையை உங்கள் பார்வைக்கும் காமிக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்கள் எப்படித்தான் இருக்குது அப்படின்னு. தேவையான கீரையை பறிச்சாச்சு கிளம்பலாம் அப்படிங்கில தானுங்க நம்மளுக்கு ஒரு விருந்தாளி கண்ணில் பட்டாருங்க. வந்தவர் ஆறுன்னு வாக்குறக்குள்ளே நம்மளுக்கு ஓராயிரம் ஓரியாட்டம்ங்க. நம்ம கூட கண்ணாமூச்சி வேற ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாண்டுக்கிறாருங்க. உடுவனா அப்படின்னு துரத்தி பிடிச்சி ஆறுன்னு பார்த்தா வந்தவர் செங்குளவிங்க. சரி வந்தவருக்கு ஏதாவது விருந்து வைக்கணுமோ அப்படின்னு நினச்சா கையில் விருந்தோட தான் உட்காந்துட்டுக்கிறாருங்க. கையில் என்னென்னு பார்த்தா பச்சை புழுவுங்க. குளவியோட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இந்த தேனீக்களோட வாழ்க்கையும் குளவிகளோட வாழ்க்கையும் சேர்த்துனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க. தேன் பூச்சி போல் இதுகளும் அதாவது தேன் அடை கட்டுற மாதிரி அடைக்கட்டி அதில் ஒரு காலனியாக ராணி குளவி, வேலைக்கார குளவி, ஆண் குளவி அப்படின்னு வகைப்படுத்தி அதுக்கு அதுக்கு வேலையை பிரிச்சுக்குதுங்க. இதில் ராணி குளவி மட்டும் ஒரு சில வருஷங்கள் வந்து உயிர் வாழ முடியுதுங்க. வளர்ந்த குளவிகள் வந்து தேன் மகரந்தத்தையும் தேனையும் பழச்சாறுகளையும் உணவாக எடுத்துக்குதுங்க. இதோட லார்வாக்களுக்கு குளவிகள் வந்து எப்படி வழக்கமாக புழுக்களை கொண்டு போய் உணவாக கொடுக்குமோ அந்த மாதிரி உணவாக கொடுக்குதுங்க. தேன் பூச்சியோட வாழ்க்கையும் குளவியோட வாழ்க்கையும் இணைக்கும் விதமாக இது இருக்குதுங்க. இயற்கை விவசாயத்தில் பூச்சி கட்டுப்பாடு, நோய் மேலாண்மை அப்படிங்கிறது உணவுச் சங்கிலி விதியின் அடிப்படையில் தானாகவே இயல்பாகவே அதோட போக்கில் நடந்துகிட்டே இருக்குங்க.
நம்மளோட கடமை என்ன அப்படின்னா, அதாவது கார்னிவோரஸ் அப்படின்னு சொல்கிற ஊன் உண்ணும் பூச்சிகளை அழிக்காமல் கொல்லாமல் பார்த்துட்டாலே போதுமானதாக இருக்குங்க. எல்லா உயிரினங்களும் ஒரு குறிப்பிட்ட சரியான விகிதத்தில் இருந்துட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேனுங்க. அதை பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள்.
செங்குளவிகள் வந்து தேனீக்களோட வாழ்க்கை முறையை ஒத்திருந்தாலும் அதோட கொட்டும் அமைப்புலனால அதிலிருந்து வேறுபடுதுங்க. அதாவது தேனீக்கள் வந்து ஒரு முறை மட்டுமே கொட்ட முடியும். செங்குளவிகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறைகள் கொட்டினாலும் அதோட கொடுக்குகள் வந்து உடையிறது இல்லைங்க. மீண்டும் மீண்டும் கொட்ட முடியுங்க. சற்று விஷமுள்ள பூச்சியாக இருந்தாலும் இயற்கை விவசாயத்தில் இதோட பங்கும் இன்றியமையாததாக இருக்குதுங்க. எண்ணற்ற உயிரினங்கள் வந்து இயற்கை விவசாயத்தின் முதுகெலும்பாக இருக்குதுங்க. அதில் சிலந்திகள், தேரைகள், தவளைகள், சிறு பறவைகள் மற்றும் ஊர்வன, பூரான் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
இது போல் இயற்கை விவசாய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் சுவாரஸ்யமான பதிவுகளுக்கும் எங்களை பின்தொடருங்க. நன்றிங்க.